Vanchiyin Selvan அத்தியாயம் பத்தொன்பது. கட்டூரின் நீலக்கற்களின் கடைவீதி. அந்த முன்னிரவு நேரத்தில் சுங்கமித்ரரின் மாளிகையை விட்டு வெளியே வந்த மாகோதை புன்னாட்டு அரசின் உயர் அலுவலர்கள் வசிக்கும் மாளிகைகள் அமைந்திருந்த அகன்ற நெடிய வீதியையும் இன்னும் பல வீதிகளையும் கடந்து கடைவீதி இருந்த பகுதியை அடைந்தான். எங்கு பார்த்தாலும் விளக்கு தூண்களில் பொருத்தப்பட்டிருந்த கால் விளக்குகளின் பெரிய திரிகள் எரிந்து இருட்டை விரட்டி அடித்துக் கொண்டிருந்தன. மக்கள் கூட்டம் நெருக்கி அடித்துக்கொண்டு சென்று கொண்டும் வந்து கொண்டும் இருந்தது. மாக்கோதை ஒரு புறமாக ஒரு மறைவிடத்துக்கு சென்று தான் உடுத்தியிருந்த உடைகளை கழற்றிவிட்டு வேறு உடைகளை அணிந்து கொண்டான். இப்போது அவன் ஒரு இளம் வணிகனைப் போல தோற்றமளித்தான். இடைக்கச்சுக்குள் பத்திரப்படுத்தி வைத்திருந்த பொற்காசுகளை ஒரு சிறிய துணி பையில் போட்டு அதனை வெளிப்படையாக தெரியும்படி இடையில் சொருகிக் கொண்டு கடை வீதிக்குள் நுழைந்தான். கடை வீதியில் மக்கள் கூட்டம் எந்த அளவுக்கு இருந்ததோ அதே அளவுக்கு காணும் இடங்களில் எல்லாம் வேலும் வாளும் ஏந்திய காவலர்கள் தென்பட்டார்கள். கடை வீதிக்குள் நுழையும் போதே அவர்களுடைய கண்கள் தன் மீது மொய்ப்பதை உணர முடிந்தது. அதை பொருட்படுத்தாமல் இருபுறமும் வரிசையாக இருந்த கடைகளை வேடிக்கை பார்த்து கொண்டே நடந்தான் மாக்கோதை. நவரத்தினங்களும் விற்பனை செய்யப்படும் ரத்தின வீதி அது. உள்ளூர் வணிகர்கள் பட்டை தீட்டப்பட்ட நீல கற்களை சிறு சிறு பைகளில் போட்டு பார்வைக்கு வைத்திருந்தார்கள். அவை தவிர பச்சை கற்கள், பளிங்கு கற்கள், நீல பச்சை கற்கள் ஆகியவற்றையும் அங்கே காண முடிந்தது. சுரங்கத்திலிருந்து வெட்டி எடுத்து பாறைகளிலிருந்து பிரிக்கப்பட்ட பெரிய பெரிய நீல கற்கள் பட்டை தீட்டப்படாத நிலையிலும் விற்பனைக்கு கடை விரித்து வைக்கப்பட்டிருந்தன. வெளியூர்களிலிருந்து அவற்றை வாங்க வந்த வணிகர்கள் அந்த கற்களை கையில் எடுத்து நன்றாக ஆராய்ந்து பார்த்து மதிப்பிட்டு அதற்கு தக்கபடி விலை பேசி வாங்குவதில் முனைந்திருந்தனர். தமிழ்நாட்டு வணிகர்களை காட்டிலும் யவன வணிகர்களையே அங்கே அதிகம் காண முடிந்தது. கற்களை தேர்ந்தெடுப்பதிலும் அவற்றின் தரம், விலை மதிப்பு ஆகியவற்றை மதிப்பிடுவதிலும் பேரம் பேசி வாங்குவதிலும் அவர்களின் அனுபவமும் அறிவும் வெளிப்பட்டதை உணர்ந்தான் மாக்கோதை. மெல்ல அந்த வணிகர்களில் ஒருவரிடம் சென்று பேச்சு கொடுக்க முற்பட்டான். அந்த கடைவீதியில் இருந்த பெரிய கடையின் முன்பு பட்டை தீட்டப்படாத கற்களை மிகுதியான அளவில் பேரம் பேசி வாங்கி கொண்டிருந்த ஒரு வணிகர் அவனது கவனத்தை கவர்ந்தார். அவருடன் மற்றும் சில வணிகர்களும் இருந்தனர். ஒரு குழுவாக புறப்பட்டு வந்திருப்பார்கள் போலும் என்று எண்ணிக்கொண்ட மாக்கோதை அவரை அணுகி இன்முகத்துடன் வணக்கம் தெரிவித்தான். பிறகு, ஐயா, பட்டை தீட்டப்படாத கற்களை பெருமளவில் வாங்குகிறீர்களே, பிறகு அவற்றை எங்கே பட்டை தீட்டுவீர்கள் என்று கேட்டான். அந்த வணிகரும் அவனுக்கு பதில் வணக்கம் தெரிவித்துவிட்டு, நாங்கள் எங்கள் பட்டினத்துக்கு கொண்டு சென்று அங்கேயுள்ள தொழிற்கூடங்களில் இவற்றை உடைத்து செதுக்கி ஒளி வீசும் கற்களாக ஆக்கிவிடுவோம். அப்போது அவற்றின் மதிப்பு பன்மடங்காக உயர்ந்துவிடும் என்றார்.
நீங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள் ஐயா? ஒரு குழுவாக புறப்பட்டு வந்திருக்கிறீர்கள். தொலை தூரத்திலிருந்து வந்திருக்கிறீர்கள் போலும் என்றான். ஆம், நாங்கள் சோழ நாட்டிலிருந்து வருகிறோம். சோழ நாட்டின் பொதுகே துறைமுக பட்டினத்தில் வணிகத்தின் பொருட்டு தங்கியுள்ளோம். அங்கிருந்து நாங்கள் முப்பது வணிகர்கள் ஒரு குழுவாக புறப்பட்டு மேற்கு நோக்கி புறப்பட்டு கொங்கு நாட்டை கடந்து இங்கே வந்திருக்கிறோம். வந்து இருபது நாட்கள் ஆகின்றன. இங்கு எங்கள் வணிகத்தை முடித்துக்கொண்டு பத்து நாட்களில் எங்கள் பட்டினத்துக்கு புறப்பட்டு விடுவோம் என்றார் அந்த வணிகர். இங்கே நீலக்கற்களை வாங்குவதை தவிர வேறென்ன பணிகள் உங்களுக்கு? மாகோதை சற்று வியப்புடன் கேட்டான். இந்த கட்டூர் பல நாட்டு வணிகர்களும் கூடுகின்ற தலமாக இருப்பதால் இங்கே வணிகர்கள் தமது வணிகப் பொருட்களை ஒருவருக்கு ஒருவர் விற்பனை செய்து கொள்ள நல்ல வாய்ப்பு கிடைக்கிறது. இடைத்தரகர்கள் இல்லாமல் நேரடியாக விலை பேசி வாங்கிக் கொள்ளவும் முடிகிறது. எங்களுக்கு கூடுதலாக ஒரு சிறப்பு வாய்ப்பு என்னவென்றால் எங்கள் நாட்டு மதுவுக்கு இந்த ஊர் நல்ல சந்தை என்பதுதான். அப்படியா? உங்கள் நாட்டு மதுவின் சுவைக்கு இந்த தமிழ்நாட்டின் மன்னர்களெல்லாம் மயங்கி விடுகிறார்கள் என்பது உண்மைதான். இதை நீங்கள் நன்றாக அறிந்து வைத்திருப்பதால் அல்லவா எண்ணற்ற மதுச்சாடிகள் அவர்களுக்கு பரிசாக அளித்து அவர்களின் அன்பை பெற்று உங்களுடைய நாட்டிலிருந்து ஏராளமான பொருட்களை கொண்டு வந்து தாராளமாக விற்பனை செய்து ஊதியம் பெற முடிகிறது. மாக்கோதை நகைத்து கொண்டேதான் இதை கூறினான். ஆனால் அதிலிருந்த உண்மை வணிகரை சிறிது சுட்டுவிட்டதால் மாக்கோதையை நேருக்கு நேராக பார்த்தார். பிறகு அவனிடம் நிதானமாக பேசினார். தமிழ்நாட்டு வணிகரே, உங்கள் கருத்து தவறு என்று நான் சொல்லவில்லை. ஆனால் எங்கள் நாட்டின் நிலையை பற்றியும் இப்போது தெரிந்து கொள்ளுங்கள். இது பற்றி நீங்கள் அறிந்திருக்க மாட்டீர்கள். நாங்கள் நூற்று கணக்கில் மதுச்சாடிகளை கொண்டு வந்து விற்பனை செய்து பெரும் பொருள் ஈட்டுவதாக கூறினீர்கள். ஆனால் உங்கள் மிளகு சேர்க்காத எங்கள் உணவையும் எங்கள் நாட்டு மக்கள் விரும்புவதில்லை. அவர்களின் ஆடம்பர வாழ்வுக்கும் செல்வ செழிப்புக்கும் அடையாளமாகவும் சமூகத்தில் உயர்ந்த நிலை வகிப்பதன் சின்னமாகவும் முத்து விளங்குகிறது. அடிமை பெண் முதல் அரண்மனையில் வாழும் அரசி வரையில் இந்த முத்தின் மீது கொண்ட மோகம் அவர்களை ஆட்டி படைக்கிறது. எங்கள் மக்களின் பொற்காசுகள் எல்லாம் எங்கள் நாட்டின் பொருளாதாரம் விரைவில் நசிந்து போய்விடுமோ என்னும் அளவுக்கு உங்கள் நாட்டுக்கு வந்து கொண்டிருப்பதாக எங்கள் நாட்டின் மூத்த அரசியல்வாதிகள் கொதிக்கிறார்கள். ஒரு தனி மனிதன் இவ்வளவுதான் செலவு செய்ய வேண்டும் என்ற வரையறை செய்து உச்சவரம்பு சட்டம் கொண்டு வர வேண்டும் என்றும் அரசவையில் வாதிடுகிறார்கள். இப்படி இருக்கும் நிலையில்தான் நாங்கள் எங்கள் வணிகத்தை தொடர்ந்து கொண்டிருக்கிறோம் என்றார். அவருடைய சொற்கள் மாக்கோதையை வியப்படைய வைத்தன. அப்படியா? இப்படியும் நடக்கிறதா? யவனர்களின் வணிகத்தை பற்றி ஓரளவு அறிந்திருந்தானே தவிர அவர்களுடைய நாட்டின் தமிழ்நாட்டிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்கள் என்ன விதமான பொருளாதார தாக்கத்தை ஏற்படுத்துகிறது, அந்நாட்டு மக்களின் அன்றாட வாழ்க்கை முறையில் எப்படிப்பட்ட இடத்தை பிடித்திருக்கிறது என்பதையெல்லாம் அந்நாட்டு வணிகர்களின் வாயினாலேயே சொல்ல கேட்டு மிகுந்த வியப்படைந்தான். அத்துடன் ஒருவித பெருமித உணர்வும் அவன் உள்ளத்தில் தோன்றியது.
அந்த வணிகரே தொடர்ந்து பேசினார். அது மட்டும் அல்ல, இதையும் கேட்டுக்கொள்ளுங்கள். சோழ நாட்டின் பழமையான சிற்றூர்களிலும் பேரூர்களிலும் தயார் செய்யப்படும் மிக மெல்லிய உயர் வகை துணிகளையும் இப்போது நாங்கள் தங்கி வணிகம் புரிந்து வரும் பொதுகை பட்டினத்திலிருந்து ஏற்றுமதி செய்கிறோம். அவற்றை உள்நாட்டு வணிகர்களிடமிருந்து பெருமளவில் வாங்கி எங்கள் மக்களுக்கு விருப்பமான வகையில் சாயம் தோய்த்து ஆடைகளாகவும் தயாரித்து எங்கள் ரோமாபுரிக்கு அனுப்பி வைக்கிறோம். அவற்றின் மென்மையிலும் அழகிலும் மயங்கும் எங்கள் இளம் பெண்களும் ஆண்களும் உடல் அமைப்பு தெரிய அந்த ஆடைகளை உடுத்தி கொண்டு நடமாடுகிறார்கள், நடனம் ஆடுகிறார்கள். அதனால் அவர்களுடைய ஒழுக்கம் கெட்டு சீரழிகிறார்கள் என்று எங்கள் ஊர் பெரியவர்களும் அரசியல்வாதிகளும் சாடுகிறார்கள். இவ்வளவு எதிர்ப்புகளுக்கு இடையில் மக்கள் ஆதரவு இருப்பதாலும் மன்னரும் இன்னும் எந்தவித தடையும் ஏற்படுத்தாததாலும் அலைக்கடலில் ஆயிரக்கணக்கான ஸ்டேடியாக்கள் பயணம் செய்து எங்கள் வணிகத் தொழிலை தொடர்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இதே நிலை பல காலத்துக்கு நீடிக்கும் என்று சொல்ல முடியாது. காரணம், அந்த அளவுக்கு உங்கள் பொருட்கள் எங்கள் பொருளாதாரத்தை ஆட்டம் காண வைக்கின்றன என்றார். மாக்கோதை இப்போது பெருத்த அதிர்ச்சிக்குள்ளானான். ஆனால் அதை வெளிக்காட்டி கொள்ளாமல், வணிகரே, அமைதி அடையுங்கள். என்னுடைய அறியாமை காரணமாக ஏதோ சொல்லப்போக அது உங்களை உணர்ச்சி வடப்பை செய்துவிட்டது. உங்கள் ஊரில் போல எங்கள் ஊரிலும் சிலர் பேசிக்கொள்வதைத்தான் உங்களிடம் கூறினேன். ஆனால் உங்கள் வணிக தொழிலுக்கு பின்னர் இவ்வளவு சூழ்நிலைகள் இருக்கின்றன என்பது உண்மையில் நான் அறியாதது. இன்று நீங்கள் சொல்லி கேட்டுதான் தெரிந்து கொண்டேன். இப்போது உங்கள் நாட்டுக்கு வந்து உங்கள் மக்களை காண வேண்டும் என்ற ஆவலே எழுகிறது என்றான். மாக்கோதையின் மனம் திறந்த பேச்சு அவர் மனதை அமைதிப்படுத்தியது. புன்னகையுடன் அவன் அருகில் சென்று முதுகில் தட்டி கொடுத்து, இளைஞரே, இளம் வணிகர் நீங்கள். எங்களுடைய கடல் வணிகம் பற்றி இன்னும் எவ்வளவோ செய்திகள் இருக்கின்றன. அதையெல்லாம் அறிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் உண்மையில் உலக கலாச்சார பண்பாட்டு தூதுவர்கள். எங்களால் தான் உலக மக்களின் நாகரிகமும் பொருளாதாரமும் மேம்படுகிறது. அதற்கு நாங்கள் எங்கள் உயிர் உட்பட கொடுக்கும் விலை அதிகம் என்றார். அவருடைய நிதானமான பேச்சு மாக்கோதையை நெகிழ செய்தது. பொதுவாக வணிகர்கள் வெளிப்படையாகவும் உணர்வு பூர்வமாகவும் பேச மாட்டார்கள். முன்பின் தெரியாதவர்கள் அவர்களிடம் அணுகுவதே இயலாது. இவர் இந்த அளவு வெளிப்படையாக பேசுகிறார் என்றால் இவர் மிகவும் நல்லவராகத்தான் இருக்க வேண்டும். இவருடைய தொடர்பு நல்லது. இவ்வாறான எண்ணங்கள் சிந்தனையில் ஓட அவருக்கு அருகிலேயே நடந்து சென்றான். கடை வீதியில் எல்லாவற்றையும் வேடிக்கை பார்த்து கொண்டும் அவர் ஆங்காங்கு பேரம் பேசி நீல கற்களை வாங்குவதை கவனித்து கொண்டும் வாய் பேசாமல் நடந்தான். நள்ளிரவு நெருங்கும் போது ஒருவாறு அந்த கடை வீதிகளை சுற்றி முடித்திருந்தார்கள். இப்போது பொழுது விடியும் வரை சற்று தூங்கி ஓய்வெடுக்க வேண்டும். அதற்கு பாதுகாப்பான இடம் எங்கே கிடைக்கும்? இந்த முன்பின் தெரியாத ஊரில் இந்த வணிகரை போன்ற நல்லவர்கள் இருப்பது அரிது. அதனால் இவரையே கேட்போம். இவ்வாறு முடிவு செய்தவனாக மாக்கோதை அந்த வணிகரிடம், ஐயா, இரவு நீங்கள் எங்கே தங்குவீர்கள்? எனக்கு இது புதிய இடம், யாரும் பழக்கமில்லை. உங்களுடனேயே தங்கிக் கொள்ளலாமா? பொழுது புலரும் முன்பு நான் புறப்பட்டு விடுவேன் என்றான்.
மாக்கோதையின் பணிவான பேச்சும் களையான முகமும் ஏற்கனவே அந்த வணிகரை கவர்ந்திருந்ததால் அவர் மறுப்பு ஏதும் சொல்லவில்லை. எல்லோருமாக அங்கிருந்து புறப்பட்டு கடை வீதிகள் இருந்த இடத்திற்கு அப்பால் சற்று தூரத்தில் இருந்த வணிகர்கள் தங்கும் பகுதிக்கு சென்றார்கள். இவர்களைப் போல வெளியூர்களிலிருந்து வருகின்ற வணிகர்கள் தங்கும் விடுதி அது. புன்னாட்டு மன்னரே வணிகர்களுக்காக அந்த விடுதிகளை கட்டி கொடுத்திருந்தார். பொன்னும் பொருளும் நிறைந்திருக்கும் இடமானதால் வணிகர்களை தவிர வேறு யாரும் அந்த வளாகத்திற்குள் சென்று வர இயலாதபடி எந்நேரமும் காவல் வீரர்களின் பாதுகாப்பு வளையத்திற்குள் இருந்தது அந்த இடம். அந்த வணிக குழுவினர் ஏற்கனவே பல முறை அங்கு சென்று தங்கி இருந்து பழக்கப்பட்டவர்களாக இருந்ததால் அவர்களை கண்டதும் தடையின்றி உள்ளே அனுமதித்தார்கள் காவலர்கள். ஆனால் மாக்கோதையை உற்று கவனித்த காவலர்களில் ஒருவன் அவன் உள்ளே செல்ல முற்பட்ட போது தன் கையில் இருந்த வேலை நீட்டி தடுத்தான். மாக்கோதையை நோக்கி, நீ யார்? இங்கு எதற்காக வந்தாய்? இதற்கு முன்பு உன்னை பார்த்ததில்லையே என்று கடுமையான குரலில் வினவினான். இவனை அழைத்து சென்ற வணிகர் உடனே தலையிட்டு, இவர் எங்களுடைய நண்பர், இவரும் வணிகர்தான். இரவு இங்கே எங்களுடன் தங்கிவிட்டு விடியற்காலையில் தமது வழியில் புறப்பட்டு சென்று விடுவார் என்று கூறியதும் நீட்டிய வேலை விலக்கி கொண்டு மாக்கோதைக்கு வழிவிட்டான் காவலன். இரவு படுத்ததும் உடனே உறங்கி விடுகின்ற பழக்கமுள்ள மாக்கோதை அன்று நள்ளிரவுக்கு பிறகு வெகுநேரம் வரையிலும் கூட உறக்கமின்றி புரண்டு கொண்டிருந்தான். எங்கும் அமைதியாகவே இருந்தது. விடுதிக்கு அப்பால் இருந்த திறந்த வெளியில் பண்ட பொதிகள் ஏற்றி வந்த வண்டிகள் பூட்டவிழ்த்து விடப்பட்டிருந்தன. சுவருக்கு அருகில் படுத்து கிடந்த காளை மாடுகளின் கழுத்தில் கட்டப்பட்டிருந்த மணிகள் அசைவதால் எழும் ஒலிகளையும் மிளகு பொதிகளையும் இன்னும் இது போன்ற பண்டங்களையும் சுமந்து வந்த கழுதைகள் அவ்வப்போது நீளமாக கத்தும் ஒலிகளையும் தவிர எங்கும் அமைதியாகவே இருந்தது. அவனுடைய மனதில் பல்வேறு எண்ணங்கள் உருண்டு கொண்டிருந்தன. தான் பொழுது புலர்வதற்கு வெகு நேரம் முன்பே புறப்பட்டுவிடப் போவதால் அப்போதே விடை பெற்றுக் கொள்வதாகச் சொல்லி அந்த வணிகரிடமும் மற்றவர்களிடமும் விடை பெற்று கொண்டு தான் படுக்கையில் படுத்தான். பொழுது புலர்வதற்கு முன்பு புறப்பட்டுவிட வேண்டும் என்று முடிவு செய்திருந்தானே தவிர எங்கு செல்வது என்பது பற்றி முடிவு செய்ய முடியாமல் தவித்து கொண்டிருந்தான். உடனடியாக ஊர் திரும்ப வேண்டும் என்றுதான் எண்ணினான். ஆனால் புன்னாட்டுக்கு வந்துவிட்டு அந்த உலக புகழ்பெற்ற நீலக்கல் சுரங்கங்களை கண்களால் காணாமல் போக அவனுக்கு மனமில்லை. நேரடியாக அந்த சுரங்க வாயில் வரை செல்ல முடியுமா? அந்த சுரங்கம் இருக்கும் இடத்திற்கு செல்லும் வழி மிகவும் அபாயகரமானது என்று கேள்விப்பட்டிருந்தான். உயிர்கொலை புரிந்து உடைமைகளை கவர்ந்து செல்வோரும் உடைமைகள் ஏதுமின்றி சென்ற போதிலும் துடித்து துடித்து உயிர் போவதை காண்பதற்காக கொலை செய்கின்ற கொடிய ஆறலை கள்வர்களும் நிறைந்த அந்த வழியில் தனி ஒருவனாக சென்று அவர்களிடம் அகப்பட்டு கொண்டால் என்ன செய்வது? தன் உயிர் போவது பெரிதில்லை என்றாலும் இளநாகர் அவனுக்காக காத்து கொண்டிருப்பாரே. அவர் நம் மீது வைத்த நம்பிக்கை என்னாவது? ஏற்கனவே அந்த சுங்கச்சாவடியில் கட்டி வைத்த நம் குதிரையை யாரோ களவாடி சென்றிருக்கிறார்கள். இப்போது இரு குன்றுகளுக்கு இடையில் ஒரு பள்ளத்தாக்கில் உள்ள அந்த சுரங்கத்தை அடைய அடர்ந்த கானக வழியில் தன்னந்தனியே பயணம் செய்ய வேண்டும். இவ்வாறெல்லாம் பலவிதமான எண்ணங்களுக்கு இடையில் அபாயங்களை எதிர்கொண்டு வெற்றி பெற வேண்டும் என்ற அவனுடைய துடிப்பும் துணிவுமிக்க இயல்புக்கும் ஏற்பபடி எப்படியும் அந்த நீலக்கல் சுரங்கத்தை நோக்கி புறப்பட்டுவிட வேண்டும் என்று முடிவெடுத்தான். அடுத்த சில கணங்களில் துயில் வசப்பட்டான். நெடுநேரத்துக்கு பின்னர் சுங்கச்சாவடியில் களவாடி செல்லப்பட்ட அவனது குதிரையின் கனைப்பொலி தொலைவில் கேட்கவே திடுக்கிட்டு கண் விழித்தான் மாக்கோதை. மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.